நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று வாசிக்கிறோம். இங்கே தாவீது கூறுகிறதான சிறையிருப்பு என்பது எதை குறிக்கிறது என்பதிலே சில கருத்து வேறுபாடுகள் உள்ளன. ஏனெனில் சரித்திரத்தை புரட்டி பார்க்கும்போது தாவீதின் காலத்தில் இஸ்ரவேல் ஒருபோதும் சிறையிருப்பிற்குள் செல்லவில்லை என்பதை அறியலாம். ஆகவே இது தாவீதின் கால சம்பவம் அல்ல. இந்த சந்தர்ப்பம் தாவீதினால் கூறப்பட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினை பற்றிய தீர்க்க தரிசன வசனமாகவே பார்க்கப்படுகிறது. உண்மையில் அது பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மனிதனின் விடுதலையையும் அதனால் உண்டான மகிழ்ச்சியையுமே குறிப்பிடுகிறது. இஸ்ரவேலின் சரித்திரத்தை நாம் பார்க்கும்போது எப்பொழுதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு வழிவிலகி போய் விக்கிரக வழிபாட்டிலே சென்றார்களோ அப்பொழுதெல்லாம் தேவன் அவர்களை அடிமைத்தனத்திற்குள்ளாக சிறையிருப்பிலே விட்டு கொடுத்தார். மனுக்குலம் முழுவதும் பாவ பாரத்தால் அமிழ்ந்து சிறையிருப்பிலே கிடக்கிறது. பாவ ஜனம் முழுவதும் பாவத்திற்கு அடிமைப்பட்டு நித்தியமான மரண வலையிலே சிக்கிக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் தேவன் கிருபையும் இரக்கமும் உள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த அடிமைத்தனத்திலிருந்து மனிதரை காப்பாற்ற தமது ஒரே பேரான குமாரனாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அனுப்பினார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு குறித்து சகரியா தீர்க்கதரிசியின் பாடல் வரிகள் இவ்வாறு கூறுகிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஏனெனில் அவர் தன் ஜனங்களை கண்ணோக்கி பார்த்தார், அவர்களை அவர் விடுதலையாக்கினார், தம்முடைய தாசனாகிய தாவீதின் குடும்பத்திலே நமக்காக ஒரு இரட்சிப்பின் கிளையை ஏற்படுத்தினார் என்று வாசிக்கிறோம். அவர் தமது தீர்க்கதரிசிகளின் மூலமாக சொல்லி வந்தபடி நம்மை சத்துருவிடமிருந்து சகல விதத்திலும் விடுதலையாக்க தம் குமாரனை அனுப்பினார். தாவீதின் குடும்பத்தில் பிறந்த இரட்சகரான இயேசு கிறிஸ்து தன்னுடைய மாசற்ற பரிசுத்த இரத்தத்தின் விலையேறப்பெற்ற கிரயத்தால் நம்மை சத்துருவாம் சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலையாக்கினார். பாவத்தின் அடிமைத்தனத்தில் உள்ள எந்த ஒரு மனுஷனும் தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மரணம், உயிர்த்தெழுதல் இவைகளில் விசுவாசம் வைப்பதின் மூலமாய் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறலாம். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய பலவானாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீங்களும் விடுதலை பெற தேவன் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஆமேன். நன்றி.